நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். TnpscTRB TET மற்றும் இதர போட்டித் தேர்வுகளில் குடியரசுத் தலைவர் அதிகாரங்கள் பற்றி, குடியரசுத் தலைவரை பற்றி இடம்பெறாத கேள்வித்தாள்களே இருக்காது, சரிங்களா? அந்த அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பிலிருந்து குடியரசுத் தலைவரோட அதிகாரங்கள் என்ன என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்ப்போம். மாநில அரசு கலைக்கப்படும் போது அல்லது நெருக்கடி காலகட்டங்களில் குடியரசுத் தலைவரோட ஆட்சி மாநிலங்களில் கொண்டு வரப்படும். குடியரசுத் தலைவர் ஆட்சியின் கீழ் இருந்துள்ள மாநிலங்கள் என்ன என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். தமிழ்நாடு இருந்திருக்கு, கர்நாடகா, பஞ்சாப், ஜார்க்கண்டு, ஜம்மு மற்றும் காஷ்மீர், பல மாநிலங்கள் குடியரசுத் தலைவர் ஆட்சியின் கீழ் இருந்துள்ளன அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்ததாக குடியரசுத் தலைவர் நமது மாநில ஆளுநர்கள், உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கிறார். ஆளுநர், உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஒன்று. அடுத்ததாக குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களை கூட்டவும் கலைக்கவும் முடியும், சரிங்களா? அடுத்ததாக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட முன்வரைவு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இருந்தால் மட்டுமே சட்டமாக முடியும், சரிங்களா? நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதா குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் இருந்தால் மட்டும்தான் சட்டமாக முடியும். அடுத்தது தண்டனைகளை மாற்றவும் குறைக்கவும் குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு வழங்கும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு, சரிங்களா? மரண தண்டனை போன்ற விஷயங்கள்லாம் குடியரசுத் தலைவரோட அதிகாரத்துக்கு உட்பட்டது. அடுத்ததாக நாட்டின் அனைத்து விவகாரங்கள் பற்றி அறிந்து கொள்ளவும் உரிமை அவருக்கு இருக்குது, சரிங்களா? வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதர்கள் குடியரசுத் தலைவரோட பிரதிநிதிகளாவர். குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தில் தணிக்கை அறிக்கையை சமர்ப்பிக்க செய்வார். குடியரசுத் தலைவரோட அதிகாரங்கள் என்ன என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்ப்போம். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலோட தொடர்ந்து இருங்க. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.